அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட், லோ ஏக்கர்ஸ், அது மட்டும் இல்லாமல் பிரிச்சும் தரதா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நாங்குநேரி தாலுக்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. சிங்கிள் பட்டா, அது மட்டும் இல்லாமல் திசையன் விலை ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு உட்பட்டு வருது. முப்பத்தி அஞ்சு அடி போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. செம்மண் பூமி. விஜயநாராயணம் பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தமாக நாலு ஏக்கர் இருக்குது. மினிமம் வந்து ஒரு ஏக்கர் வேணும்னாலும் பிரித்து தர தயாராக இருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை பத்தாயிரம் ரூபாய். முப்பது அடி அகல தார் ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. அந்தந்த வீடியோவில் வர்ற கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா தான் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.